எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிம்ம ராசி பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாத ராசி பலன்களை வச்சு நம்ம தெளிவா பார்க்க போறோம். சிம்மம் காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் பூர நட்சத்திரம் ரெண்டாவது நட்சத்திரமா வரும். சிம்மத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன். பூரத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். அதாவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மம் பூரத்துல பிறந்தவங்களுக்கு அஷ்டம சனி நடந்துட்டு இருக்குங்க. என்னதான் குரு பகவான் லாபஸ்தானத்துல அமர்ந்து ஐந்தாம் இடத்தை பார்த்துட்டு இருந்தாலும் கூட ராசிக்குள்ள கேது, ராசிநாதன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சூரியன் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனியுடைய பார்வையை வாங்கியிருக்காருங்க. மாத்திய இரண்டாவது பகுதியில ராசிக்கு மூன்றாம் இடத்துல நீசம் பெறுவார். அதே மாதிரி சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல பலம் இழப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாத்திய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாயும் புதனும் சேர்க்கை பெற்று குருவினுடைய பார்வையில் இருக்கிறது சிறப்புங்க. சரிங்களா? என்னதான் ராசிநாதன் பலம் இழந்து போனாலும் ராசிக்கு பாக்கியாதிபதியும் ராசிக்கு ஐந்தாம் அதிபதியும் சொல்லப்படக்கூடிய செவ்வாய் புதன் இவங்க ரெண்டு பேருமே ஓரளவுக்கு வலுவான தன்மையில தங்களுக்குள்ள திரிகோணத்துல அமர்ந்திருக்கிறதுனால இந்த காலகட்டங்கள் ஓரளவுக்கு நல்ல விஷயங்களை கண்டிப்பாக உண்டு பண்ணி கொடுக்கும். மன ரீதியா இருந்து வந்த சில மனக்குழப்பங்கள், மன உளைச்சல் சார்ந்த விஷயங்கள் தீரும். ரெண்டாவது, அதிர்ஷ்டமே இல்லாம ஓரளவுக்கு வாழ்க்கையில ஓடிட்டு இருந்தவங்களுக்கு இப்ப அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். மேலும் செவ்வாய் ஓரளவுக்கு ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர்ந்து தன்னுடைய வீடான மேஷத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் சுறுசுறுப்பா இருப்பீங்க, ஆக்டிவா இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம ஓரளவுக்கு தைரியமா தன்னம்பிக்கையா இந்த மாற்றிய முதல் பகுதியில சில துணிகரமான சில செயல்களை செய்வீங்க. அதோட உடன் பிறந்த இரத்த பந்தம் சார்ந்த உறவுகளிடம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு அது வந்து விலகும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் பாக்கிய அதிபதி பாக்கியத்தை பார்க்கறதுனால தந்தையினுடைய ஆதரவு கிடைக்கும். தந்தையினுடைய ஆரோக்கியத்துல ஒரு சிலருக்கு முன்னேற்றங்களை இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், திருமணம் சார்ந்த முயற்சிகள் தற்போது வெற்றியை கொடுக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதற்கான முயற்சிகள் நீங்க எடுக்கும்போது அது உங்களுக்கு சாதகமாகவும் முடியும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, இந்த மாற்றிய இரண்டாவது பகுதியில ராசிக்கு பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல குரு பகவான் உச்சம் பெறுவார்.
பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறதுனால என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த காலகட்டங்கள்ல பயணங்கள் சற்று அதிகரிக்கும், ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சிலருக்கு இந்த காலகட்டங்கள்ல கடன் சார்ந்த முயற்சிகள் வெற்றி கொடுக்கும், கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். ரெண்டாவது, ராசிக்கு எட்டாம் இடம் வலுக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும், திடீர் பிரச்சனையும் கொடுக்கும். சரிங்களா? அதனால வந்து பணம் நிறைய சேர சேர இந்த காலகட்டங்கள்ல பிரச்சனை தான் வரும். சரிங்களா? ரெண்டாவது, கையிலிருந்து காசு வந்து நிறைய விரயமும் ஆகும். பணமும் சேரும், அதே நேரத்துல விரயமும் ஆகும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா லாபஸ்தானத்தை விட்டு குரு பகவான் விரயஸ்தானத்துக்கு வர்றார். அப்போ கையில, அதாவது கையில காசு இருந்தாதான் பணத்தை விரயம் பண்ண முடியும் இந்த இடத்துல. அப்ப காசையும் அவர் தான் கொடுப்பார், அதே மாதிரி செலவுகளையும் அவர் தான் கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த காலகட்டங்களை செலவுகளை குறைச்சிக்குங்க. ரெண்டாவது, ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. ஏன்னா மாதத்துடைய இரண்டாவது பகுதியில ராசிநாதன் பலம் இழப்பார், சூரியன் பலம் இழப்பார், நட்சத்திரநாதன் சொல்லப்படுற சுக்கிரனும் பலம் இழப்பார். அப்ப இருவருமே பாத்தீங்கன்னா நீசம், அதாவது நீசம்னா பலம் இழந்த தன்மைன்னு அர்த்தம். சரிங்களா? அப்ப பலம் இழந்து ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் குரு பகவான் பாக்குறதுனால இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், அது மட்டும் இல்லாம வேலை ரீதியான முயற்சிகள்ல கொஞ்சம் தடைகளை கண்டிப்பாக கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு வேலை மாற்றம் செய்யாதீங்க, இருக்கிற வேலையில தக்க வச்சுக்கோங்க. என்னதான் பணிச்சுமைகள் அதிகமாகவே, ஏன்னா இன்னைக்கு தேதியில அதிகமான கஷ்டங்களை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ராசி நட்சத்திரங்கள்ல இந்த சிம்மம் பூரம் சிம்மம் மகமும் அடங்கும். வேலை ரீதியா அதிகமான உடல் உழைப்பு, குறைவான சம்பளம், சில பேருக்கு வேலை இழப்பு ஏற்படுறது, சில பேருக்கு குடும்பத்துல கணவன் மனைவி இடையே வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமை இல்லாத ஒரு தன்மை, சண்டை சச்சரவு, சில அதாவது வயசுக்கேற்ற பிரச்சனைங்க. சரிங்களா? சில பேருக்கு காதல் வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும். ஒரு விஷயத்த கொடுத்து அதன் பிறகு அதுல இருந்து ஒரு மனஸ்தாபத்தை, ஒரு ம மன உளைச்சலை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்க முடியுங்க சொல்லலாம். அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க குடும்ப வாழ்க்கையில விட்டு கொடுத்து போகணும். ரெண்டாவது, வேலை செய்யற இடத்துல கொஞ்சம் பொறுமையா நிதானமா இருக்கணும். எப்பவுமே ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க, ராசிநாதன் நட்சத்திரநாதன் பலம் இழக்கும் போது நம்ம வந்து நம்மளுடைய நிலையை விட்டு இறங்கி கீழே இறங்கி தான் ஆகணும். எப்பவுமே வாழ்க்கை ஒரே மாதிரி இருக்காதுங்க. எப்பவுமே நான் ராஜாவா இருக்க முடியாது. சரிங்களா? சில நேரத்துல நான் வந்து பாத்தீங்கன்னா மந்திரியாவும் இருக்கணும், அதை விட கொஞ்சம் கீழே இறங்கியும் போகணும். அப்போ வாழ்க்கையில அந்த ஃபிளெக்சிபிலிட்டி அப்படின்ற ஒரு விஷயத்த சிம்மம் பூரத்துல பிறந்தவங்க வளர்த்துக்கணும். எந்த நிலையையும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி போக கத்துக்கணும். ஸ்டபனா நின்னீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டங்களை பிரச்சனையை சந்திப்பீங்க. கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போங்க. சரிங்களா? ரெண்டாவது, இந்த காலகட்டங்களை வேலை மாற்றம் செய்யறது, புதிய முயற்சிகள் இருக்கிறது, இதெல்லாம் பெரும்பாலும் தவிர்த்துடுங்க. பொறுமையா இருங்க. முயற்சிக்கு தகுந்த பலன் கிடைக்காது, தடைகள் ஏற்பட்டு தான் கிடைக்கும். சரி, குரு உச்சமாகறதுனால நல்ல பலன்களே கிடையாதுன்னா கண்டிப்பா உண்டு.
நல்ல பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது சுப செலவுகள், சுப விரயங்களை குரு பகவான் கொடுப்பார். தங்க நகைகள் சார்ந்த விஷயங்கள், வீடு வாகனம் சார்ந்த முயற்சிகள், கடன் வாங்கி சில நல்ல விஷயங்கள், நல்ல காரியங்கள், சுப காரியங்களை செய்வீங்க. அதே மாதிரி அஷ்டம சனியுடைய தாக்கம் கண்டிப்பாக குறையும், மன உளைச்சல் கண்டிப்பாக குறையும். ஆனா இங்க ராசிநாதனும் நட்சத்திரநாதனும் பலம் இழக்கிறதுனால இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்காது. பிரச்சனைகள் ஒரு குறையிற மாதிரி தெரியும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களை கொஞ்சம் போராடி ஜெயிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் பொறுமையா இருங்க, நிதானமா இருங்க. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஸ்டபனா நிற்காதீங்க. கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போகும்போது நிச்சயமாக இந்த காலகட்டங்கள் பிரச்சனை இல்லாம போகும் அப்படின்னு சொல்லலாம். அது குடும்ப வாழ்க்கைக்கும் சரி, வேலை, உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயத்துக்கும் சரி இந்த விஷயங்கள் பொருந்தும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.